தீபாவளிக்கு ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொன்னாலே நம்ம அதிகமாக கடையில் தான் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். அன்றைக்கு அதிகமாக கடையில் வாங்கிட்டு வந்த ஸ்வீட்ஸ் தான் நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுக்கவும் செய்வோம். 1-2 ஸ்வீட் தான் நம்ம வீட்லேயே பண்ணுவோம். கடையில் வாங்கக்கூடிய இந்த ஸ்வீட்டை இன்னி நம்ம வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டாக லேயர் லேயராக ஜூஸியாக சாப்பிட்றதுக்கே அட்டகாசமாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் மைதா மாவு சேர்த்துக்கலாம். 250 மில்லி அளவுள்ள மெஷர்மெண்ட் கப்பில் தான் எல்லா பொருளையும் அளந்து சேர்த்துக்க போகிறேன். நல்லா கப் ஃபுல்லாக டைட்டாக மாவை அழுத்தி அளந்து எடுத்திருக்கேன். மொத்தமாக 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்க போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக கடையிலேயே பேக்கெட் மாவு வாங்கிட்டு வந்தீங்கனாலும் ஒரு முறை சலிச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். இப்போ சலிச்ச மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கிறேன். இது போல் ஒரு டீ வடிகட்டி இல்லைனா சல்லடை கூட எடுத்துக்கோங்க. இதில் பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் மெஷர்மெண்ட் ஸ்பூனில் தான் அளந்து எடுத்திருக்கேன். நீங்கள் அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சமையல் சோடா சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடாவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உருண்டைகள் இந்த மாதிரி கட்டி இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து இது போல் சலிச்சுட்டு சேர்த்துக்கிறேன். மாவோட இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுட்டு கடைசியாக இது கூட நெய் சேர்த்துக்க போகிறோம். நெய் வந்து ரொம்பவே முக்கியம். நெய் நான் சொல்கிற அளவு சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ரெசிபியும் அவ்வளோ நல்லா சூப்பராக வரும். 1/4 கப் அளவுக்கு நெய் வந்து எடுத்திருக்கேன். உருகுன நெய், உருக்காத நெய் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. 1/4 கப் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவோட சேர்த்து இந்த நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெய் சேர்த்துட்டு நல்லா மாவு வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டேன். மாவை இப்படி பிடிச்சா அது கொழுக்கட்டை மாதிரி இப்படி வரணும். உதிர்த்தா நல்லா உதிரணும். இப்போ தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பிசைஞ்சிக்கலாம். நமக்கு பாதுஷாக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேயர் லேயராக இருக்கணும் உள்ளே, அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசையாமல் கொஞ்சம் லேசாகவே அப்படியே பிசைஞ்சிக்கலாம். மாவை மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் இலக்கமாக இருக்கக்கூடாது. எடுத்து நம்ம உருண்டை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி பாருங்கள், இப்படி பிரிக்கும் போது எந்த அளவுக்கு மாவு லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காமல் கொஞ்சம் அப்படியே சாஃப்டாகவே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த டெக்ஸ்சருக்கு நமக்கு வந்து மாவு வந்து கிடைக்கும். இப்போ நல்லா உருட்டி வச்சிடுறேன். நல்லா உருட்டி வச்சுட்டு ஒரு மேலே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். பாகு ரெடி பண்ணுற வரைக்கும் மாவு ஊறுச்சுன்னா போதும், ரொம்ப நேரம் ஊறணும்னு கூட இல்லை. பாகு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். சர்க்கரை தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாதுஷாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாகு கம்பி பதம்லாம் வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ண வேண்டியதே இல்லை. குலாப் ஜாமுனுக்கு நம்ம எப்படி ரெடி பண்ணுவோமோ கொஞ்சம் பாகை தொடும்போது பிசு பிசுன்னு ஒரு பதம் வரும் பாருங்கள், அதுதான் கரெக்டான பதம். கம்பி பதம் வரைக்கும் நீங்கள் பாகை விட்டுட்டீங்க அப்படின்னா பாதுஷாக்கு மேலே சர்க்கரை வந்து படிய ஆரம்பிச்சிடும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நீங்கள் பிளேட்டில் எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலும் மேலே சர்க்கரை வந்து படிய ஆரம்பிச்சிடும். அதே இந்த பிசு பிசுப்பு பதத்திலே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து படியாது, நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
சர்க்கரை நல்லா கரைஞ்சுமே ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் வந்து குக் பண்ணிக்கிட்டேன். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இந்த சர்க்கரை கரைசலை தொட்டோம்னா நல்லா கொஞ்சம் லைட்டாக அப்படியே பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கணும். இல்லை இன்னும் தண்ணியாகவே தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு குக் பண்ணிக்கிறேன். நான் சர்க்கரையை சேர்த்துட்டு கலந்து கொடுக்கும்போது ஃபஸ்ட்டே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சர்க்கரை கரைசல் வந்து ரொம்ப கலராக இருந்துச்சு. ஒரு ஸ்பூன் பால் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடும்போது அப்படியே சைடில் வந்து இந்த அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். அவ்வளோ கலராக இருந்தது அழுக்கு தான். பாருங்கள், ஒரு கப்பில் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து தண்ணியில் போட்டிருக்கேன். இவ்வளோ அழுக்கு இருந்திருக்கு இந்த சர்க்கரையில். நீங்கள் சர்க்கரையை கரைக்கும் போதே செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப கலராக இருந்துச்சுன்னா அழுக்கு நிறையா இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் பால் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் வந்து அந்த அழுக்கை எடுத்துடலாம். சைட்லலாம் அப்படியே வர ஆரம்பிக்கும். அப்படியே நீங்கள் கரண்டி வச்சு எடுத்துருங்க. கரெக்டாக எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் எடுத்துக்கிச்சு. சர்க்கரை சேர்த்து தண்ணி சேர்த்து கரைக்க ஆரம்பித்ததுலேருந்து முன்ன பின்ன உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் எக்ஸ்ட்ரா கூட ஆகலாம். பார்த்து நீங்கள் வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கரெக்டாக எனக்கு நம்ம குலாப் ஜாமுனுக்கெல்லாம் செய்கிறதுக்கு ஜீரா எப்படி ரெடி பண்ணுமோ அந்த பதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி திக்காக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஃபஸ்ட் எடுக்கும்போது தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் எடுக்கும்போது திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். லைட்டாக அந்த பிசு பிசு பதம் வந்துச்சுனாலே போதும். இப்போ இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படின்னா இது போல் ஏலக்காவை நான் 3 ஏலக்காய் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சர்க்கரை பாகம் ரெடி பண்ணியாச்சு. பாகு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ மாவு வந்து எடுத்து நம்ம உருண்டை பண்ணி பாதுஷாக்கு ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு பாதுஷா எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. விரிசல் இல்லாமல் நல்லா நைஸாக உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் உள்ளங்கையில் சாஃப்டாக வச்சு உருண்டை பண்ணதுக்கப்புறம் லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அழுத்தம் கொடுப்பாங்க ஷேப்புக்கு. அப்படி வரலனாலும் நீங்கள் கட்டை விரல் வச்சு இப்படி நீங்கள் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் அழுத்தி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே போல் எல்லா மாவையுமே உருண்டை பண்ணி ஷேப் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா மாவையுமே நான் இது போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா மாவு போட்டதுமே இந்த மாதிரி லைட்டாக பபிள்ஸ் வரணும். இதுதான் கரெக்டான பதம். ரொம்பவும் எண்ணெய் காஞ்சிடக்கூடாது, உள்ளே வந்து மாவு வேகாமல் போய்டும் ரொம்ப எண்ணெய் காய வச்சிட்டிங்கன்னா. இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு பீஸையும் எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். ஸ்டவ்வை நான் இப்போ குறைச்சி தான் வச்சுருக்கேன். கொஞ்ச நேரத்துக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே குக் பண்ணிக்கிறேன். பாருங்கள், லைட்டாக தான் வந்து பபுள்ஸ் வரும். இதுதான் கரெக்டான பதம். ஸ்டவ்வை ஃபுல்லாக வைக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமுக்கு மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணுங்கள். நம்ம மொத்தமாக தட்டி போட்டிருக்கிறதுனால மேலே சீக்கிரம் கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வேகாமல் போயிடும். நீங்கள் ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணும்போது கொஞ்சம் மிதமான தீயில வச்சே நீங்கள் குக் பண்ணும்போது பர்ஃபெக்டாக உள்ள மாவு வெந்திருக்கும். மேலேயும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி கலர் சூப்பராக மாறி வந்திருக்கும். கொஞ்ச நேரத்திலேயே பாதுஷா வந்து இது போல் அப்படியே மேலே வர ஆரம்பிக்கும் மிதந்து. அப்போ வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் இருக்கிற ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு குக் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணாலும் பாதுஷா வந்து நல்லா வெடிச்சிரும், அப்புறம் கரைய ஆரம்பிச்சிரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா ஒரே மாதிரி கலர் மாறி வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலர் மாறிக்கிட்டே வருது. நீங்கள் திருப்பி திருப்பி கொடுத்தோம் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கரண்டியை வச்சு கடையிலலாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. கரண்டி வச்சு இப்படி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஈவனாக எல்லா பீஸுமே வந்து எண்ணெயில் இப்படி முழுகி முழுகி வரும்போது நல்லா ஃப்ரை ஆகிட்டு வரும். இன்னும் நல்லா ஃப்ரை ஆகிட்டு மேலே கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நான் வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ரை ஆகிட்டு நல்லா கலருமே நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். உள்ளே முக்கியமாக மாவெல்லாம் நல்லா வெந்திருக்கணும் அந்த லேயர்லாம். அதுக்காக தான் நம்ம கொஞ்சம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மீடியம் ஃப்ளேமுக்குன்னு மாற்றி மாற்றி வச்சு குக் பண்ணுறோம். இப்போ எல்லா பாதுஷாவையும் எடுத்ததுக்கப்புறம் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். எண்ணெய் வந்து நல்லா இப்போ சூடாக இருக்குது. இப்போ மாவு வந்து ரெண்டாவது ரவுண்டு போட்டோம்னா உள்ள மாவு வேகாது, மேலே வந்து சீக்கிரம் கலர் மாறிடும். அதனால் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆற விட்டுருங்க. நல்லா எண்ணெய் வந்து சூடு குறைஞ்சதுக்கப்புறமா நம்ம போட்டுக்கலாம். இப்போது நான் ரெடி பண்ணியிருக்கிற சர்க்கரை பாகில் பாதுஷாவை சேர்த்துடலாம். ஸ்ட்ரெயிட்டாக கடாயிலிருந்து அப்படியே அந்த எண்ணெயோட சர்க்கரை பாகில் சேர்க்காம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அடுத்து நீங்கள் இது போல் சேர்த்துக்கோங்க. நல்லா சர்க்கரை பாகில் ஒரு 10 நிமிஷம் நான் வந்து ஊற வச்சுக்க போகிறேன். நல்லா ஊறிச்சுனா தான் உள்ள ஜூஸியாக சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயோட சூடு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். மீதி இருக்கிற மாவை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் குட்டி குட்டியாகவும் நான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கேன். ஒரு 10 பீஸ் வந்து பட்டன் பாதுஷா மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயில் மாவை எப்படி போட்டோமோ லைட்டாக பபுள்ஸ் வருதோ அந்த பதத்தில் வந்ததுக்கப்புறமா தான் நம்ம மாவு வந்து செகண்ட் டைம் போட்டு ஃப்ரை பண்ணணும். சூடாக இருக்கிற எண்ணெயிலே போட்டு பண்ணிட்டீங்கன்னா மேலே கலர் வந்துடும், உள்ளே வந்து வெந்திருக்காது. இந்த ஒரு டிப்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் ஸ்டவ்வே நான் ஆன் பண்ணல, ஆனாலும் பபிள்ஸ் வருது பாருங்கள். இப்போது இந்த சமயத்தில் நான் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு மாவு கொஞ்சம் மேலே எழும்பி வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நான் வந்து குக் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு போட்ட பாதுஷா வந்து நல்லா சக்கரை பாகில் ஊறி வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அடுத்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ அதை போடணும். சூட்டோடவே நம்ம போட்டால் தான் நல்லா ஊறும். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் பாதுஷா. மினி பாதுஷாலாம் எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதையும் போட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு நான் அப்படியே பாகில் விட்டுட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். கரண்டி வச்சு கலந்து கொடுக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி பாத்திரத்தை நல்லா அப்படி ஆட்டினோம்னாலே போதும், நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாதுஷா வந்து ரெடி பண்ணியாச்சு. 2 கப் போதும். நீங்கள் வீட்டில் எல்லாரும் சாப்பிட்ற அளவுக்கு ரொம்பவே அதிகமாகவே நம்ம செய்யலாம். பெரிய பெரிய சைஸில் இது போல் 15 பாதுஷா எனக்கு கிடச்சிது. குட்டி குட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 10-15 போட்டிருந்தேன். பாதுஷா நல்லா பர்ஃபெக்டாக வரத்துக்கு ஒரு 2-3 டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும். மாவை வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் அந்த லேயர் லேயராக நான் சொன்ன மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மாவை உருட்டும் பொழுதும் ரொம்ப அழுத்தி நைஸாக உருட்டாமல் கொஞ்சம் சாஃப்டாக கையில் வச்சு உருட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்து வைக்கும் போது நல்லாயிருக்கும். பாகு கரெக்டாக கம்பி பதம் வரா மாதிரி எடுக்காமல் முன்னாடியே குலாப் ஜாமுனுக்கு நம்ம எப்படி ரெடி பண்ணுமோ அந்த பிசு பிசுப்பு பதம் இருக்கும் பாருங்கள், அந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. கடைசியாக ஒரு டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நம்ம ரெடி பண்ண பாதுஷாவை போட்டு ஃப்ரை பண்ணுறது தான். எண்ணெய் கரெக்டான பதத்தில் சூடு இருந்ததும் ரெடி பண்ணியிருந்த ஒவ்வொரு பீஸையும் எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும்.
இந்த ஒரு 4-5 டிப்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், ரெசிபி ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக கிடைக்கும். எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பாதுஷா. நல்லா சாஃப்டாக, நல்லா ஜூஸியாக, ரொம்ப மாவை கெட்டியாக பிசைஞ்சிட்டு ரொம்ப கெட்டியாக உருட்டி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது சக்கரை பாகில் வந்து ஊறாது பாதுஷா, உள்ளெல்லாம் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்காது. அது மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. வரக்கூடிய தீபாவளிக்கு நீங்களும் உங்களுடைய வீட்டில் இது போல் நான் சொன்ன அளவுகளை கொண்டு நான் சொன்ன டிப்ஸை வச்சு நீங்கள் பாதுஷா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பர்ஃபெக்டாக உங்களுக்கு இந்த ரெசிபி கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.